இல்ல இங்க நைட்டெல்லாம் மலையில விட்டுட்டு தூங்குறத பாரு, தூங்குறத. பாவம் அதுங்க என்ன ஆச்சுங்கன்னு இன்னும் தெரியல. ஏ மல்லிகா, ஏ மல்லிகா, எழுந்துரு, பிள்ளையில போய் பாப்போம். சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதை கொஞ்சம் கூட நீ கண்டுக்கிட்டியா? அவ்வளோ ஆங்கற உனக்கு, அவ்வளோ கோவம் உனக்கு, அதுகளை பத்தி யோசிக்கவே இல்லைல்ல. தூக்கமா கேக்குது தூக்கம் உனக்கு. ஏ மல்லிகா, உன்னதான். பாவம் என் பிள்ளைய என்ன கஷ்டத்துல இருக்குதுகளோ தெரியல. சே, மழையிலலாம் நனைஞ்சு அதுகளுக்கு ஒரு கொடை கூட கொடுக்கல. கடவுளே பாவமே. ஏ மல்லிகா, உன்னதாண்டி, எந்திரி. ஏ மல்லிகா, எப்படி தூங்குறா பாரு.
ஏங்க என்னங்க விடிஞ்சிருச்சா?
மணி 5 கிட்ட ஆயிடுச்சு, எந்திரி.
ஐயோ விடிய போகுதா? இன்னும் சாணி கரைச்சி போட.
சாணி கரைச்சு போடுறதா உனக்கு ரொம்ப முக்கியம். பிள்ளை எங்கன்னு முதல்ல யோசிச்சியா?
ஆத்தி, என் புள்ளைய 11 மணி வரைக்கும் முழிச்சிருந்தேன். 11 மணி ஆகட்டும் பிள்ளையில கூட்டிட்டு வந்துருவோம் வீட்டுக்குள்ள நினைச்சேனே, அப்படியே அசந்து தூங்கிட்டேன் நான் பாட்டுக்கு. ஆத்தாடி பிள்ளை, எங்க மழை அங்க வந்துச்சு?
அப்படியே அரைஞ்சுன்னா செவுலெல்லாம் காணாம போயிரும் பாத்துக்கோ.
எங்க மழை அங்க பெஞ்சிச்சு?
பேஞ்சிச்சாவா? இடியும் மின்னலும் மழையும் கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருந்திருக்கும் போல. வா, கதவை தொற, பிள்ளையில போய் என்ன ஆச்சுன்னு பாப்போம். ஆத்தாடி, என்ன ஆச்சுன்னே தெரியலையே.
வாங்குங்க வாங்க வாங்க. ஐயப்பா, இப்போ வந்து எழுப்புனீங்களே. வீட்டுக்குள்ள கூப்பிடுவேன்னு தானே நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் மறந்துட்டேனே, நான் என்ன பண்ணுவேன்? 12 மணிக்கு பிள்ளைகளை இழுத்துட்டு வந்துருவோம், கொஞ்சம் அவளுக்கு புத்தி வரட்டும்னு நினச்சேனே. ஏன்னா அவளுக்கு மழையில் நனைய ரொம்ப பிடிக்கும், நினச்சிட்டாவது நிற்கட்டும், அவளுக்கு ஒன்றும் செய்யாதுன்னு நினச்சேன். பிள்ளை என்ன ஆச்சோ ஏதாச்சும் தெரியல. ஏங்க நான் தான் தூங்கி தொலைச்சிட்டேன், நீங்களாவது எழுப்பியிருக்க கூடாதா? அதில் கூட்டிட்டு வந்து உள்ள படுக்க வச்சிருக்க கூடாதா?
உனக்கே தெரியும் நான் தூங்கினாவே விடிய காலையில தான் எந்திரிப்பேன்னு. நீ என்ன சொன்ன என்கிட்ட? ஏங்க நான் கொஞ்ச நேரம் நிக்கட்டுங்க, அதுக்கு அப்பதான் அருமை தெரியும், அப்புறமா வீட்டுக்குள்ள இழுத்துட்டு வந்துடுறேன்னு சொன்னியல்ல. இப்ப எங்க சொல்லு?
நான் தான் சொல்றேன்ல, வேணும்னாங்க தூங்குங்கண்ணே. வாங்குங்க வாங்குங்க, வேகமா போய் பார்ப்போம் பிள்ளையில.
வா.
ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்? என்னங்க ஒருத்தியிலுமே காணோம்.
ஐசு, இம்மா, ஐசு, பவி, ஐசு, பவி, எங்கம்மா போனியா?
ராத்திரி பூரா மழை ரொம்ப வந்திருக்கும் போல, நாம கவனிக்காம நாம பாட்டுக்கு தூங்கி தொலைச்சிட்டோம். என் செல்ல பிள்ளைய எங்க போனாலும்னு தெரியல. ஆத்தி அவ்வளோலாம் நனைய கூட விட மாட்டேன். அப்படி என்ன எனக்கு நேற்று கோவம் வந்துச்சுன்னு தெரியல. பிள்ளைகளை நனைஞ்சு தொலைங்கிடின்னு பாட்டுக்கு போட்டுட்டு தூங்கிட்டேனே. என் பிள்ளைய வெளியில கிடக்க நான் நல்லா ஜாலியாக வீட்டுக்குள்ளவா தூங்குறது? ஆத்தாடி ஆத்தா, இப்படியா தூங்குவேன்? எம்மா ஐசே, ஏ பவி, எங்கடி போனியா? எம்மாடி?
நடிப்பா நடிக்கிற நடிப்பு. அதுகளை ராத்திரி கூப்பிட்டு வீட்டுக்குள்ள தூங்க வைப்பேன்னு இல்லாம நல்லா தூங்கிட்டு நீனு இப்ப நடிச்சிட்டு இருக்க. வெளியில வந்து நின்னுட்டு எங்க போச்சுக்கனே தெரியல.
மயிலு, என்னடா இன்னும் பிள்ளைங்க வரலையா? என்னடா நினைச்சிட்டு இருக்கிய ஆளாளுக்கு? அந்த பிள்ளைல என்னடா நினைச்சியே? எங்கடா அதுக?
ஏமா, நீயாவது வீட்டுக்குள்ள கூப்பிட்டு படுக்க வைக்கிறது இல்லையா?
நானா? நீ வேறடா.
இடிக்கு மலைக்கு பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ள படுத்துக்கிட்டையா? நீங்க கூப்பிடுவீங்க யாராவது நினைச்சேன், யாருமே பிள்ளைய கூப்பிடலையா? தூத்த வேற தூரிக்கிட்டே கிடக்கு. ஏண்டி பாவி, நீ என்னடி இது கிறுக்கியா மனசியாடி? உன்னை என்ன சொல்றதுன்னே தெரியல. அவளுவ ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருந்ததை பார்த்தா எனக்கு மனசே சுரீருங்குது தெரியுமா? வந்தேன் சோறு போட்டு இந்த மலையில இடியில என்னால வர முடியல. அப்படி இருந்தும் சோறு போட்டுக்கிட்டு கொஞ்சம் தூரமா வந்தேன், காலு உலக்குள்ள மாட்டிக்கிட்டு எடுக்கவே முடியல என்னால. சோறு நனைஞ்சு சோத்தோட நானும் விழுந்து ராத்திரி பூரா நான் பட்ட அவஸ்தை இந்த காலு வலியால. இப்ப விடிஞ்சோனே முடியாரி பிள்ளை என்ன உள்ள ஓச்சுவலா என்னன்னு. ஏடி பாதகத்தி, அறிவு இருக்கா இல்லையாடி? என்ன தாண்டி பொறப்பு நீலாம்? பிள்ளை மேல உனக்கு பாசம் உண்டா இல்லையா? ஏண்டா நீ மனுஷனா நீ? சரி அவதான் அப்படி பண்றாளே, அதுக்கு எங்க இப்ப? அத்தை பிள்ளை ரெண்டு பேரும் காணுமுத்த, எங்க வச்சுக்க என்ன ஆச்சுக்கன்னு தெரியலையே அத்தை. எங்கத்த போயிருக்குங்க? ஒருவேளை எங்க போயிருக்குங்க? அத்தே பெரியத்த வீட்டு பக்கம் நான் போயிருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்களே இங்க வந்துட்டீங்களே. இல்லடி அது அங்கெல்லாம் வரலடி. அதுவ பார்த்தா பரவாயில்ல பார்த்தா நீ போ பார்த்தா நாங்க ரெண்டு பேரும் இருந்துக்குருவோம் அப்படின்னு சொன்னாளுகளே. அப்ப எங்க பெரியத்த போயிருக்குங்க? ஆமா என்கிட்ட கேளு, எனக்கு தான் தெரியும் பாரு. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? என் தங்க பிள்ளையும் கண்ணு பிள்ளையில காணுமே. நீலாம் மனுஷியாடி மல்லிகா, மனுஷியே கிடையாது. ஏண்டா மயிலு, இவளை அடிச்சு கொல்லுடா. இவளை ஏன்டா பொண்டாட்டிய நீ வச்சிருக்கிற? இவ எதுக்குடா உனக்கெல்லாம்? அடிச்சு கொல்லு. எனக்கு இவளை பார்த்தா எரிச்சலா வருது. மனுஷியா நீலாம்? மனுஷியே கிடையாதுடி. அத்தை திட்டாதி அத்தை, நான் என்னத்த பண்ணுவேன்? அதுகளுக்கு ஒரு பாடம் காட்டணும்னு அது சத்த நேரம் நிக்க வைக்கலன்னு நினைச்சி. ஆனால் அவக்குன்னு போய் நான் படுத்து தூங்கிட்டேத்த. என்ன என் பிள்ளையில நிக்க வச்சு அழகு பார்க்கணும்னு எனக்கு ஆசையாத்த. சொல்லுங்க, பாவம் அதுவ. வாய் மட்டும் வக்கனையா பேசுறல, இப்ப எங்க போச்சுங்க, என்ன ஆச்சுங்க? அதாத்த எனக்கு தெரியல, எங்கத்த போயிருக்குங்க? ஆத்தி என் பிள்ளை என்னமோ மனசு நொந்து போய் எங்கிட்டு போயிட்டாளுவலா, என்னமோ பண்ணிக்கிட்டாளுவலா?
அம்மா வாய மூறியா? எந்த நேரத்துல என்ன பேசுவோன்னு தெரியாது, கண்டதை பேசிக்கிட்டு இருக்கிற. நல்ல வார்த்தையை உன் வாயில வராதா?
போங்கடா, பண்ற வேலையெல்லாம் பண்ணிப்புட்டு என் வாயில நல்ல வார்த்தை வராது நான் சொன்னியே. இந்த காலத்து பிள்ளை என்னென்ன பண்ணுதுவோ தெரியுமா? அவசரம் ஆத்திரத்துக்கு டபக்கு டபக்குன்னு தூக்கு போட்டுக்குதுவ, ஏதாவது மருந்து குடிச்சுக்குதுவ, செத்து போயிருதுவ தெரியுமா? அத்தி இந்த வார்த்தையெல்லாம் சொல்லாதியலே, நல்லா இருப்பியே. சொல்லாம என்ன என்ன பண்ண சொல்ற? இந்த தூத்தல ஏன் எல்லாரும் நின்னுக்கிட்டு இருக்கிறிய? உள்ள போங்க. தூத்தல திருப்பி நமக்கு தான் முடியாம வந்துரும். இல்ல எங்க வச்சுன்னு தெரியல. சொல்லாம இருக்கணுமோ? சொல்லாம என்ன நடந்துச்சோ? ஐயோ மல்லிகா ரொம்ப தப்பு பண்ணிட்ட, மல்லிகா ரொம்ப தப்பு பண்ணிட்ட. என்ன ஆக போறியோ தெரியலே மல்லிகா. நீ ஏன் மல்லிகா உசுரோட இருக்கணும்? நீ உசுரோட இருக்காத. நீ எதுக்கு உசுரோட இருக்கணும்? பிள்ளைகளே காணுமே, பிள்ளையே காணும். நான் ஏன் உயிரோட இருக்கணும்? நான் போய் சேர்ந்துடுறேன். எனக்கு வாழ பிடிக்கல. என் பிள்ளை எங்கன்னு தெரியல. என் பிள்ளையே, என் பிள்ளை, என் பிள்ளை. ஆத்தி ரெண்டையும் கண்ணு போல பார்த்துக்கிட்டு இருந்தேனே ஒரு சின்ன விஷயத்துக்காக. அது நல்லது தானே பண்ண போச்சுவ. எனக்கு ஏதோ பிடிக்கலங்கிறதுக்காக நான் இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துருக்கலாமா? நாலு அடி கூட பிள்ளைகளை அழைச்சி வீட்டுக்குள்ளே இழுத்துட்டு போகிறது இல்லையா? இப்படியா பொழுதன்னைக்கு நடுவு அதுவும் ராத்திரி பூராமா வெளியில போடுவ. மல்லிகா உனக்கு மனசாட்சியே இல்லையாடி? இப்போ நான் எங்கே போய் தேடுவேன் என் பிள்ளைகளை? என்ன ஆச்சோ ஏதாச்சோ ஒன்றுமே புரிய மாட்டேக்கே. ஆத்தி நான் என்ன ஒண்ணுமே கடவுளே நான் கும்பிட்ற மாதிரியாத்தா குலதெய்வ சாமியே எனக்கு கண்டுபிடிச்சு கொடு என் பிள்ளையில, எனக்கு காட்டி கொடு என் பிள்ளையில. என் பிள்ளையில பார்த்தே ஆகணும். இப்போ என் பிள்ளை நிலைமை என்ன? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எம்மா நான் என்ன செய்வேன்?
ஹலோ, யாரு? ஆமா, மயில் தான் பேசுறேன். ஆ அப்படியா?
ஆ, ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேசுகிறேன். உங்கள் பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் முடியல. உங்கள் சின்ன பொண்ணு கூட நல்லா இருக்கா? உங்கள் மூத்த பொண்ணு ஐஷுக்கு ரொம்ப ஃபீவரு, சளி ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ஒரு மாதிரி ஆள் டல் ஆயிட்டாங்க. ரொம்ப ஃபீவர், முடியல, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வர முடியுமா? ஏங்க என்னங்க, யாருங்க ஃபோனில்? ஐஸ் எங்கேயா? பவி எங்கேயா?
வாய மூடு. சொல்லுங்க, எந்த ஹாஸ்பிட்டல்? அப்படியா? ஆ, யார் கூட இருக்குது? ஆ சரிங்க, உடனே இந்த கிளம்பி வரேன்.
நீங்க யாருங்க முதல்ல சொல்லுங்க.
ஆ வைங்க, இந்த உடனே உடனே கிளம்பி வரோங்க. யார் என்னன்னாலும் தெரியாது, வாய் மூடிட்டு இருக்கியா? பேசக்கூட விட மாட்டியா?
ஏ மயிலே, யாருடா ஃபோன்ல?
இருமா இருமா. ஆ அப்படியா? ஆ சரிங்க, சரி சரி, நீங்க அங்கேயே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்க இந்த உடனே கிளம்பி வந்துடுறோம்.
யாருன்னு கேக்குறேன், சொல்ல மாட்டேங்கிறீங்க. என் பிள்ளைங்களுக்கு என்ன ஆச்சு? பயமா இருக்கு எனக்கு நினைச்சாவே. என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாரு. யாருங்க போன்ல? என்னங்க ஆச்சு? ஆஸ்பத்திரியான்னு கேக்குறீங்க, யாருங்க? மயிலே கேக்குறல்ல, சொல்லுடா.
ஐஸுக்கு ரொம்ப முடியலையா பெரியம்மா, ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காவலாம். யாரோ பேசுறாவ, யார் என்னன்னு தெரியல, ஆனா போய் பார்த்தாதான் தெரியும். ஆஸ்பத்திரிக்கு உடனே வாங்க, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
என்னடா சொல்ற? ஆஸ்பத்திரிக்கு எப்படி போயிருப்பாளுங்க? ஐசுக்கு என்னடா செய்தான்?
பெரியம்மா, ஐஸுக்கு ரொம்ப காய்ச்சலாம் பெரியம்மா, ரொம்ப முடியாம இருக்காப்லையாம். பவி கூட நல்லா இருக்குதான், ஐஸுக்கு தான் ரொம்ப முடியலையாம். ஏ மல்லிகா, கிளம்பி தொலை வா, டக்குன்னு வெளில வெடுக்குன்னு ஓடுவோம். அங்கே புள்ளையில போய் பார்க்கணும், அங்கே ஆஸ்பத்திரியில இருக்கேன், நீங்க வாங்க, நீங்க வந்தது தான் நான் விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க.
வீட்டுல தானே இருந்தாளுவ, யாரா இருக்கும்? யார் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருப்பா? இல்ல இவ்வளோலாம் போயிருப்பாளுவளா ராத்திரியில? என்னன்னு ஒண்ணுமே புரியலையே. ஏங்க வாங்க வேமா, யோசிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. பிள்ளையில போய் முதல்ல பார்க்கணும்.
உன்னால தாண்டி, உன்னால தாண்டி என் பிள்ளை இந்த நிலைமைக்கு ஆளானதே. நீ தான் எல்லாத்துக்கும் காரணம். உன்னாலதான், உன்னாலதான். பாவம் அதுக, அதுக பாட்டுக்கு இருந்துச்சுக்க. ஒரு உதவி பண்ண போய் இப்ப நான் இந்த நிலைமையா? கடவுளே, வந்து தொலை. அம்மா வீட்டை பாத்துக்கோ, நாங்க போயிட்டு வந்துடுறோமா. அருவிக்கிட்டையும் கிருஷ்ணா கிட்டையும் சொல்லிடு.
சரிடா சரிடா, நீங்க போங்க. அக்கா வா, ஏன் மலையில நின்றுகிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள வா போவான். இல்லடி நாச்சி, எனக்கு வீட்டுல வேலை இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன். எல்லாம் என்னால தாண்டி நாச்சி இவ்வளவு பிரச்சனை. நீ என்ன லூஸ் மாதிரி உளறிக்கிட்டு இருக்க? ஒன்னாலையா? ஒன்னாலையாக்கா பிரச்சனை? இவங்க இருக்கேன் பேசுறான்ட்டு நீ சொல்லிக்கிட்டு இருக்க. ஒன்னாலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இரு. இல்லடி நாச்சி, அவகிட்ட நான் மேல தெரு பக்க பிள்ளைய போயிருக்குது நான் சொல்லியிருக்க கூடாது. நான் சொன்னதுனால தானே இவ தேடி போய் இவ்வளோ வம்பு சண்டை வந்துச்சு. இல்லைன்னா அதுகெல்லாம் விளையாடிட்டு வீட்டுக்கு வந்திருக்குங்கல்ல. இப்போ பாரு எவ்வளோ தூரம் கொண்டு போய் விட்டுருக்குன்னு. ஆத்தாடி, நான் ஒரு நாள் யாருக்கும் இந்த மாதிரி துரோகம் பண்ணதே கிடையாது. இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமையா? பாவண்டி, நான் யாரையும் இந்த மாதிரி போட்டு கொடுத்ததெல்லாம் இல்லை. இன்னைக்கு பாரு. வீடுக்கா, என்ன பண்றது, இப்படியெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, அதனால இப்படி நடந்துருச்சு. சரி வீடு, நீ வா வீட்டுக்குள்ள, எங்கே சாப்பிடுவ. கொலையில அரிசி போட்டு வந்து குழஞ்சா கூட பரவாயில்ல, பிள்ளை நல்லா இருந்தா சரிதான். வரட்டாடி ஐஸ், நாச்சி இப்படி ஓடி போயிடுறேன். இருக்கா கொடை தரேன். வேணாண்டி வேணாண்டி, நீ இரு.
ஐஷு, எப்படி இருக்கு இப்போ?
ஆ பரவாயில்ல. ராகுல், நீ நாங்கள் கூட கொடைக்குள்ளே இருந்ததே எப்படி. ஆனால் ரொம்ப பலத்தை காத்தடிச்சதுனால தான் கொடை பறந்துட்டு. இல்லைன்னா கூட எனக்கு ஒன்றும் ஆயிருக்காது. நீ அவ்வளோ நேரம் நனைஞ்சியே, உனக்கு எதுவும் ஆகலைல்ல ராகுல்? இல்லை உனக்கும் சளி காய்ச்சல் இருக்கா?
சாரி ஐஷு, என்னாலதான் இந்த ஹாஸ்பிட்டல் வர வர நிலமை வரைக்கும் வந்துருச்சு. சாரி ஐஷு, மன்னிச்சுடு.
லூஸ் மாதிரி இதுக்கெல்லாம் சாரி கேட்டுட்டு இருக்காது என்ன? பவி, காலெல்லாம் ரொம்ப வலிக்குதுடி. கொடைஞ்ச குத்துது, கொடையுதுடி. வந்து கொஞ்சம் அமுக்கி விடுறியா? ஆ வரேன்க்கா. ராகுலண்ணா இங்கிட்டு வாங்க.
இரு பவி, நான் ஐஷுக்கு அமுக்கி விடுறேன்.
ராகுல் என்ன பண்ற? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கையெடு முதல்ல.
ஆ, இதனால என்ன?
ராகுலண்ணா இந்த பக்கம் வரீங்களா கொஞ்சம்?
இரு பவி, நான் காலம் அமுக்கி விடுறேன். ஐஷு, தப்பா எடுத்துக்காது, இதுல என்ன இருக்கு?
ராகுல் ப்ளீஸ் நீ போ கொஞ்சம்.
சரி சரி, கோவப்படாத ஐஷு, அமுக்கி விடுறேன்.
ராகுலண்ணா இங்கிட்டு வாங்க.
சாரி ஐஷு.
ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்காத ராகுல், இப்படியெல்லாம் பண்ற, தேவையில்லாம பண்ணாத சரியா?
ம், நீ எப்போ புரிஞ்சுப்பன்னு தெரில.
என்னத்த புரிஞ்சுக்கிறது? போறியா? எங்க அப்பாட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டீல்ல, அப்பாவும் அம்மாவும் வந்துருவாங்க. நீ அதுக்குள்ள கிளம்பிடு, இல்லைன்னா அவங்க வந்து ஏதாவது திட்டுவாங்க.
அவங்க வந்ததும் அவங்க கிட்ட நான் சொல்லிட்டு போறேன் ஐஷு.
ஏற்கனவே உங்க வீட்டுக்கு வந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனையில வந்து கிடக்கு. எனக்கு அத்தை விடாத ராகுல், எனக்கு உடம்பே முடியல. இங்க பாரு, நீ ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து விட்ட வரைக்கும் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் நீ இப்போ கிளம்பு. இப்போ ஹாஸ்பிட்டல் அம்மா அப்பா உன்னை பார்த்தாங்கன்னா ரொம்ப கோவப்படுவாங்க. ப்ளீஸ் ராகுல், எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு நினச்சின்னா இதை பண்ணு.
சரி சரி, கோவப்படாத, கிளம்புறேன்.
ப்ளீஸ் இங்கேருந்து போ, இப்போவே கிளம்பு.
ஆ பவி, பார்த்துக்கோ.
நான் பார்த்துக்கிறேன் ராகுல் அண்ணா, நீங்கள் கிளம்புங்க.
ஆ சரி ஐஷு, வரேன். ஆ, சாப்பிட்டுட்டு கரெக்ட் டைமுக்கு ப்ளீஸ் டேப்லெட் போட்டுரு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ இப்போ கிளம்பு. அம்மா அப்பா வந்தாங்கன்னா ரொம்ப பிரச்சனை ஆகிடும்.
சரி ஐஷு, ரொம்ப டென்ஷன் ஆகாத சரியா? பவி பத்திரம் ஐஷு, பார்த்துக்கோ, டைமுக்கு சாப்பிடு. ஆ, வீட்டுக்கு போயிட்டது உங்கள் அம்மா மொபைல்ல இருந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறியா நல்லா இருக்கேன்னு?
அதை அப்புறம் பார்த்துக்கலாம், நீ இப்போ கிளம்பு.
ம் ஓகே. சாப்பாடு எதுவும் வாங்கி கொடுத்துட்டு போகவா ஐஷு?
அதெல்லாம் வேணாம், அப்பா வராங்கல்ல, அவங்க எல்லாம் வாங்கி கொடுத்துப்பாங்க. இப்போ நீ போறியா?
ஏதோ பண்ணு, எது சொன்னாலும் போ போ போன்னு என்ன போ சொல்லிட்டே தான் இருக்க. ஓகே, யார் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா என்ன சொல்லுவீங்க?
நாங்களா வந்தோம்னு சொல்லிக்குவோம். ஏன் இஷக்கா?
சரி ஐஷு, வரேன். ஐஷு, பவி.
அப்பா.
என்னம்மா எப்படி ஹாஸ்பிட்டல்ல? ஆமா, இங்க எப்படி வந்தீங்க?